Hi, welcome to Tasty Cooking channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சீப்பை வந்து டக்குன்னு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சுடு தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோப்பு தூள், கொஞ்சமாக இந்த சோடா மண்ணுன்னு சொல்லுவாங்களோ அதை கொஞ்சம் போட்டுட்டு ஒரு பெரிய தட்டு இல்லைன்னா தாம்பளத்தில் வந்து சீப்பெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த சூடு பண்ண தண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். எவ்வளோ அழுக்காக இருக்கிற சீப்பாக இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணும்போது சீக்கிரமாக அந்த அழுக்கெல்லாம் போயிடும். இப்போ பார்த்தாவே தெரியுது, லைட்டாக அழுக்கு இருக்கிறதா இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போதே வந்து அழுக்கெல்லாம் போயிடும். நான் செஞ்சு காட்டுறதுக்காக பழைய சீப்பு எல்லாமே தேடி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஏதாவது ரொம்ப அழுக்கு இருக்குது, பார்த்தாவே தெரியும். அதை லைட்டாக வெளியே எடுத்து தட்டினோடனே அந்த அழுக்கு எல்லாமே கீழே விழுந்துருச்சு. மற்றது எல்லாத்தையுமே ஒரு பழைய ப்ரெஷ்ஷை வச்சு நான் சும்மா ஜென்டலாக அப்படியே தேய்ச்சிட்ருக்கேன். அப்போ எல்லா சீப்பில் இருக்க அழுக்கும் போயிடும், பார்க்கவே இப்படி புதுசு மாதிரி இருக்கும். இதே மாதிரியே நான் எல்லா சீப்புமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை நான் கீழே ஊற்றுறேன் பாருங்கள். அந்த அழுக்கெல்லாம் எவ்வளோ கீழே வந்து தங்கி இருக்குன்னு தெரியும். இப்போ அப்படியே அந்த சீப்பு எல்லாத்தையுமே வந்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக சீப்பு யூஸ் பண்ணால் டேண்ட்ரஃப், ஹேர் ஃபால் எதுவுமே வராது. இப்போது நெக்ஸ்ட்டு இந்த பைப்பில் வந்து எவ்வளோ உப்பு கறை இருக்குதுன்னு தெரியுது. இப்போ பார்த்திங்கன்னா நான் டோமக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே மேலே ஊற்றி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு கம்பி நாரை மட்டும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த உப்பு கறை எல்லாமே போயிடும். டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். டோமக்ஸ், ஹார்பிக் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செவுரு டைல்ஸில் இருக்க உப்பு கறையெல்லாம் போகிறதுக்கு என்ன பண்ணலான்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.